வந்து போர் அப்படிங்கிறது வந்து ஒரு அழிவு தான். அது எந்த நாடு எந்த அரசு என்ன கொள்கை சித்தாந்தங்கள் செஞ்சாலும் அழிவு தான், அதை யாருமே மறுக்க மாட்டாங்க. இப்ப இந்த சிரியா நாட்டு மீது ரசாயன குண்டு வீச்சுகளை வந்து இப்ப வந்து america பயன்படுத்த போறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த அரசு தான் பயன்படுத்தியது. இது ஒரு சர்வதேச போர் விதி விதிமுறை மீறல். இதற்கு பாடம் கற்பிக்கும் வகையில் நாங்கள் வந்து அந்த நாட்டின் மீது போர் தொடுக்க போகிறோம்னு அமெரிக்காவும் பிரான்சும் சொல்றதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு சர்வதேச விதிமுறை இருக்கிறது என்பது உண்மை. ரசாயன ஆயுதம் என்பது மிக கொடூரமானது. ஆகவே உலகில் எங்கும் அதை பயன்படுத்தக்கூடாது என்கிற அந்த ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. அது ஒரு ஐநா உடைய ஒரு விதி. ஆனால் சிக்கல் என்னன்னா, சிரியாவில் அப்படி ரசாயன ஆயுதத்தை ஆட்சியாளர்கள் பயன்படுத்தினார்களா இல்லையா என்பதை யார் தீர்மானிப்பது? ஐநா சபை தான் தீர்மானிக்கணும். ஐநா என்ன பண்ணுச்சென்றால் ஒரு குழுவை அங்கே அனுப்பியது. அவங்க போய் அது பற்றிய ஒரு ஆய்வறிக்கையை இன்னும் கொடுக்கல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது கொஞ்சம் நாட்கள் ஆகும் என்று அவங்க சொன்னாங்க. வேடிக்கை என்னன்னா, சொல்லப்போனா கொடூரமான வினோதம் என்னன்னா, அவங்க ஆய்வறிக்கை கொடுக்கிற வரை நாங்கள் பொறுத்திருக்க மாட்டோம் america சொல்லுது.
ஒரு முன்முடிவுக்கு வந்துட்டாங்க.
ஆமா, அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுடைய பொது அறிவுக்கே தெரியுது அப்படிங்கிறாங்க. அவங்களுடைய பொது அறிவுக்கு தெரியுதா? அங்கே ஏற்கனவே ஆட்சியாளர்கள் ரசாயன ஆயுதத்தை பயன்படுத்தி விட்டார்கள். அப்படி ஒரு குற்றத்தை அவர்கள் இழைத்திருக்கும் பொழுது அந்த ஆட்சியாளர்களுக்கு உரிய தண்டனையை நாங்கள் கொடுப்போம் என்று அமெரிக்க அரசு அறிவிக்கிறது. இது எப்படி உலக நாடுகளால் ஏற்க முடியும் என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஆக உண்மையிலேயே அவர்கள் அதை செய்திருந்தால் அதை கண்காணிக்க வேண்டியது, கண்டறிந்து உலகத்திற்கு சொல்லி உரிய தண்டனை எதுவோ அதை தர வேண்டியது என்பது ஐநா சபை. ஆனா ஐநா சபையை விட்டு அது தங்களுக்கு வசதியா இல்லை என்றவுடன் நாங்களே அந்த முடிவெடுப்போம் என்று அவர்கள் கிளம்பினார்கள். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், ஏற்கனவே ஈராக்ல இதே போலதான் பண்ணாங்க. அங்கே பேரழிவு ஆயுதங்கள் இருக்கு, ஆகவே அது உலகத்துக்கு கேடு, ஆகவே அவங்கள போய் தண்டிக்க போறோம் என்று america இங்கிலாந்து கிளம்பியது உங்களுக்கு தெரியும். கடைசியில் என்னாச்சு, அப்படி பேரழிவு ஆயுதங்களே இல்லை என்று முடிவுக்கு வந்தாங்க. ஆனா அதற்கெல்லாம் அந்த நாட்டை நாசம் பண்ணாங்க. இன்னொரு விசித்திரம் என்னன்னா, உலகத்திலேயே மிக அதிகமான பேரழிவு ஆயுதங்களை கொண்டிருக்கக்கூடிய முதல் நாடு america.
ஆனா அந்த நாடு என்ன சொல்லுதுன்னா, மித்தவங்ககிட்ட பேரழிவு ஆயுதங்கள் இருக்கக்கூடாதுங்குது. இன்னும் கூட சொல்லப்போனால் இந்த ரசாயன ஆயுதங்களே ரொம்ப அதிகமாக வச்சிருக்கிற நாடு america தான். அவங்க ஆனா நாங்க வச்சிருப்போம், ஆனா மிச்சவங்க வைத்திருக்க கூடாது என்று சொல்றாங்க. இருக்கட்டும், ஆனா யாரும் அதை பயன்படுத்தக்கூடாது என்பது சரிதான் என்று எனக்கு படுது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், இந்த மாதிரி இவங்களாக தான் நடித்த மூப்பாக அங்க ஒரு முடிவை தெரிவித்து அதன் அடிப்படையில் இவர்களே நடவடிக்கை எடுக்கிற அந்த உலக போலீஸ்காரர் உத்தியோகத்தை யாரும் அவர்களுக்கு தரவில்லை. இதுல ஒரு நல்ல ஒரு திருப்பம் என்னன்னா, ஈராக்கில் அவங்க இப்படி நடந்து கொண்ட பொழுது ரஷ்யா பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, வந்து ஒரு கடுமையான அறிக்கையை அவங்க வெளியிட்டிருக்காங்க. இன்னும் கூட அநேகமா பல பேருக்கு தெரியாது, இந்த ஸ்னோடன் விவகாரத்திலேயே அவருக்கு வந்து இவங்க வந்து அடைக்கலம் ரஷ்யா கொடுத்ததே, அதற்கே ஒரு அடிப்படை காரணம் என்னன்னா, சிரியா மீது இவர்கள் இப்படி துள்ளி கொண்டிருப்பதை ரஷ்யா அன்றைக்கே அது விரும்பவில்லை. இது ஒன்று. இப்ப என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு சோவியத் ஒன்றியம் சிதைந்த பிறகு அமெரிக்காவை எதிர்த்து ஒரு கடுமையான அறிக்கையை ரஷ்ய அரசு வெளியிட்டிருக்கிறது. மிக முக்கியமாக அரசியல் நோக்கர்கள் பார்க்கிற விஷயம் என்னன்னா, அதுல ஒரு வாக்கியம் இருக்கு, என்னன்னா, ஏற்கனவே america தான் செய்த தவறுகளை மீண்டும் செய்யக்கூடாது என்று அவங்க சொல்லியிருக்காங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நீங்க முன்பு ஈராக்கில் செஞ்சது போல இப்ப சிரியாவில் செஞ்சா அதே போல நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம் என்று நினைக்காதீர்கள் என்று ஒரு அர்த்தம்.
கண்டிப்பா கண்டிப்பா பசுபதி தன்ராஜ், இப்ப அவர் வந்து ஒரு விஷயத்தை சொன்னார். அதாவது அமெரிக்காவிற்கு இது ஒரு உலக போலீஸ்காரர் வேலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். யார் யார் என்னென்ன வச்சிருக்கான், அப்புறமேட்டு நீ நீ வந்து இதை பயன்படுத்தக்கூடாது, நீ இதை வச்சிருக்க, அதை நான் தடுக்கிறதுக்காக நான் உள்ள போய் நான் குண்டு போட்டு அந்த அரசை கவிழ்ப்பது அப்படிங்கிறது. இதே மாதிரி ஈரான் ஈராக்கில் செஞ்சது, அது முழுக்க முழுக்க வந்து அமெரிக்க அரசு ஒரு எண்ணெய் நலனுக்காக தான் செய்தது. அதே மாதிரிதான் சிரியாவிலையும் வந்து இப்படி ரசாயன குண்டு வீச்சு இருப்பதாகவும் பயன்படுத்துவதாகவும் ஒரு குற்றச்சாட்டை பயன்படுத்தி சிரியா அரசு மீது ஒரு தாக்குதல் நடத்த பயன்படுத்துது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை பொறுத்தவரையிலும் பேராசிரியர் அருணன் அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள். அவர்களுடைய கருத்து எனக்கு இதுவரை இந்த வாதத்திலே அவர் துவக்க உரையில சொன்ன கருத்துகள் நூற்றுக்கு நூறு உடன்பாடு. என்ன, தன்னை போலீஸ்காரனாக உலகத்தினுடைய காவல் தெய்வமாக தன்னை தானே பிரகடனப்படுத்திக் கொண்டு அந்த பொறுப்பு தனக்கு இருக்கிறது என்று america ஒவ்வொரு காலகட்டத்திலும் செய்து கொண்டிருக்கிறது. அருணன் அவர்கள் சொன்னதை போல ரசாயன ஆயுதங்கள் என்பது மனித குலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது, பெருங்கேடானது. அதில் இரு கருத்துகள் இல்லை. அதிலே ரசாயன ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டனவா இல்லையா என்பதே ஒரு கேள்வி. ரசாயன ஆயுதம் பயன்படுத்தப்பட்டதற்கான விவரங்கள், போதுமான விவரங்கள், போதுமான ஆதாரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை. கிடைக்காத நேரத்திலே போருக்கான விதைகளை தூவுவது என்பது மனித குலத்திற்கு எதிராக நடத்துகின்ற நிகழ்ச்சி. இதிலே பார்க்கும் பொழுது அந்த சிரியாவினுடைய எண்ணெய் வளம் அமெரிக்காவை அமெரிக்காவுடைய கண்களை உறுத்துகிறது. அதுமே அதன் மீது தனக்கு மேலாதிக்கம் செலுத்த வேண்டும் என்பதற்காகவே இதை செய்கிறார்கள் என்ற எண்ணம் தான் உலக மக்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அதிலும் india போன்ற வளரும் நாடுகளுக்கு, india போன்ற நாடுகள் சிரியாவினுடைய எண்ணெயை நம்பியிருக்கும் போது அங்கே சிரியாவுகளே ஒரு பேராபத்து வந்தால் அது இந்தியாவுக்கே, இந்திய பொருளாதாரத்திற்கே ஒரு பேரழிவை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்று நாளுக்கு நாள் நமது பொருளாதாரம் பலகீனப்பட்டு கொண்டிருக்கும் போது, ரூபாயினுடைய மதிப்பு சரிந்து கொண்டிருக்கும் போது, எண்ணெய் விலையை பொறுத்தே இந்த நாட்டினுடைய எதிர்காலமும் பொருளாதாரமும் நிர்ணயிக்கப்படுகிறது என்ற நிலை தோன்றியிருக்கும் போது, அதற்கும் ஊறு வந்தால், அதற்கும் ஆபத்து வந்தால் இன்னும் நாம் பொருளாதார ரீதியிலே நஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். நாம் வீழ்ச்சியை, பொருளாதார வீழ்ச்சியை
இந்த போர்னு வரும்போதே சிரியால வந்து பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் உயர்வுங்கிற மாதிரியான ஒரு தகவல்லாம் வந்தது.
உண்மை உண்மை போர் என்பது யாருக்குமே நல்லதல்ல, அது என்பதை கடந்த காலங்கள் நிரூபித்திருக்கிறது. ஆனாலும் கூட இந்த போர் வந்தால், இந்த போருக்கான வழிகள் வரும் பொழுது இந்தியாவுக்கு பேரிழப்புக்கான எல்லா விதமான ஆயத்தங்களும் வந்துவிடும் என்ற கருத்துக்களை, அருணன் கருத்துக்களை நான் உடன்படுகிறேன். எனக்கு